இருளில் மூழ்குகிறதா பூமி? மக்களே, எதிர்கொள்ள தயாராக இருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கிரகணம் என்பது வானியல் அதிசயங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. 21ஆம் நூற்றாண்டின் நீளமான சூரிய கிரகணம் நிமிடங்கள் 23 வினாடிகள் வரை நீடிக்கும். ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் மிக தெளிவாக தெரியும். சில பகுதிகளில் 6 நிமிடங்களுக்கு மேல் இருள் சூழ்ந்து இருக்கும். இது ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வாகும். இந்த சூரிய கிரகணத்தின் போது சூரியனின் ஒளிவட்டத்தை நீண்ட நேரம் காண முடியும். ஆசியா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் இது முழுமையாக தெரியாது. எனினும் இந்தியாவின் மேற்கு பகுதிகளில் ஓரளவு தெரியும். தெற்கு ஸ்பெயின், வட ஆப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஏமன் மற்றும் ஓமன் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளில் முழு கிரகணத்தையும் காணலாம். எகிப்தின் லாக்சர் நகரில் அதிகபட்சமாக 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை கிரகணம் நீடிக்கும். இந்தியாவில் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவா போன்ற மாநிலங்களில் சூரியன் 10% முதல் 30% வரை கிரகணத்தால் மறைக்கப்படும். இந்திய நேரப்படி வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி, அதாவது வருகிற சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த நிகழ்வு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பை அல்லது கோவா போன்ற மேற்கு கடற்கரை பகுதிகளில் சூரிய அஸ்தமனம் காரணமாக கிரகணத்தை பார்ப்பதில் சிரமங்கள் இருக்கலாம். இந்தியாவில் முழு கிரகணம் தெரியாததால் பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவது அவசியம். கிரகணம் பார்க்க இஸ்ரோ அல்லது ISO சான்று அளித்த சோலார் கண்ணாடிகள் பாதுகாப்பானது. சாதாரண சன்கிளாஸ்கள் போதுமான பாதுகாப்பை தராது. இது வானில் நடக்கும் ஒரு அரிய நிகழ்வாக சந்திரன் பூமிக்கு அருகில் வரும்போது பூமி சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் போது நிகழ்கிறது. இந்த சீரமைவின் காரணமாக சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்கும் நேரம் அதிகரிக்கிறது. கடந்த 1991ஆம் ஆண்டு மற்றும் 2114ஆம் ஆண்டுகளுக்கு இடையில் பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணம் என்பது இதுவாகும். வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழும் இந்த சூரிய கிரகணம் வானியல் ஆர்வலர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக உள்ளது. பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்தி இந்த நிகழ்வை பொதுமக்களும் கண்டுகளிக்கலாம். பொதுவாக கிரகண நேரத்தின் போது சமைத்த உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். தூங்குவது கூடாது. புனிதமான காரியங்கள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கிரகணத்திற்கு பிறகு குளிப்பதும் இறைவனை வழிபடுவதும் சிறந்தது. மேலும் கிரகண நேரத்தில் குடிநீர் குடிப்பதையும் தவிர்த்துவிட்டு வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பது முக்கியம் என்றும் சொல்லப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.